ஆலமரமும் நாணலும். ஒரு கிராமத்தின் ஆற்றங்கரையில் அடர்ந்து படர்ந்து நிமிர்ந்த ஆலமரம் ஒன்று வேரூன்றி இருந்தது. அது அடர்ந்த கிளைகளை கொண்டிருந்ததால் அதன் நிழலில் ஆடு மாடு உட்பட அனைத்து ஜீவராசிகளும் தங்கிவிட்டு போகும். அந்த ஆலமரத்தின் நிழலில் சில நாணல்களும் வாழ்ந்து வந்தன. ஆலமரமும் நாணலும் அடிக்கடி உரையாடுவதுண்டு. சில நேரங்களில் கிண்டலும் கேலியுமாக பேசிக்கொள்ளும். அற்ப நாணல்களே! அப்படித்தான் ஒரு முறை பலம் கொண்ட அந்த ஆலமரம் நாணலின் உருவத்தைக் கண்டு எள்ளி நகையாடி மிகவும் கேவலமாக பேசத் தொடங்கியது. உங்களுக்கெல்லாம் என்ன பெருமை உள்ளது? நீங்கள் எப்போதும் மனிதர்கள் உங்களை மிதிக்கும் அளவில் உள்ளீர்கள். நீங்கள் எல்லாம் ஒரு பெரிய புயல் அடித்தால் என்ன கதிக்கு ஆளாவீர்கள் என்றது ஆலமரம். ஆலமரத்தின் வார்த்தைகளை கேட்ட அந்த நாணல்கள் மிகவும் வருத்தம் அடைந்தது. அதனால் அந்த ஆலமரத்துடன் பேசுவதையே அவை தவிர்த்து வந்தன. நாட்கள் கடந்தன. அது ஒரு மழைக்காலம். ஊரில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அச்சமயத்தில் மிக பயங்கரமான பெரும் புயல் வீசியது. செருக்கு மிகுந்த ஆலமரம் கம்பீரமாக இருந்தாலும் அதனால் அந்த புயலை தாங்க செருக்கு மிகுந்த ஆலமரம் கம்பீரமாக இருந்தாலும் அதனால் அந்த புயலை தாங்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் அது வேரோடு முறிந்து விழுந்து விட்டது. இவ்வாறு அந்த புயலின் இறுதியில் ஓங்கி உயர்ந்த அனைத்து மரங்களும் வேருடன் சாய நாணல்கள் மட்டுமே மிஞ்சின. நீதி இந்த கதையில் வரும் நாணலைப் போல பணிவுடனும் அன்புடனும் இருப்பவர்கள் எல்லா காலங்களிலும் நிலைத்திருப்பார்கள். இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா, ஆனால் ஆலமரத்தைப் போல கர்வம் கொண்டு திரிபவர்களின் வாழ்க்கை எந்நேரத்திலும் அழிவைத்தான் சந்திக்கும். ஆனால் எந்த நாணல்களை தரக்குறைவாக ஆலமரம் பேசியதோ அந்த நாணல்கள் அனைத்தும் சேர்ந்து ஆற்றின் கரையை அரிக்க விடாது பாதுகாத்தபடி நீரோட்டத்திற்கு ஏற்றாற்போல் தங்கள் உடலை வளைத்து கொடுத்துக் கொண்டே புயலின் வேகமான தாக்குதலையும் தாங்கிக் கொண்டன. கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.